மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கணேஷ்குமார் வழங்க கேட்கலாம். கணேஷ்குமார், மேற்கு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குற்றால அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழகத்தில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலமும் ஒன்று. இங்கு ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாத காலம் சீசன் காலமாகும். அப்போது கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கியது முதல் குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். இதில் குளித்து மகிழ்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்கள் என வெளிநாட்டினர் என பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவார்கள். இதே போன்று இந்த ஆண்டு முன்னதாகவே குற்றால சீசன் துவங்கியிருந்த நிலையில் தற்போது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குளிப்பதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு முழுவதும் குற்றால மலையில் பெய்து வரும் மழையின் காரணமாக குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளும் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்தே காணப்படுகிறது. இதனால் இன்று மூன்றாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் புலியருவி, சிற்றருவிகளில் நீர்வரத்து சீராக இருப்பதால் அங்கு குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் அனைவரும் அங்கு படையெடுத்து வருகின்றனர். இதேபோன்று மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் குற்றாலத்தை சுற்றியுள்ள ஐந்து நீர்த்தேக்கங்களான குண்டாறு, அடவிநயினார், கடனாநதி, ராமநதி, கற்பநதிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஏற்கனவே குண்டாறு அணை நிரம்பியுள்ள நிலையில் இன்று அடவிநயினார் கோவில் அணையும் நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் கார் சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து காணப்படுவதால் இந்த தடையானது தொடர்ந்து நீடிக்கப்படும் என கூறப்படுகிறது. ராஜலட்சுமி.
மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் மூன்றாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கணேஷ்குமார்.